ஸோ அந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு இவங்க செய்ய வேண்டியது என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இவங்களுடைய வந்து உயிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்களா, நைட்டானால் நல்லா தூக்கம் வந்துடுதா, காலைல எழுந்திரிச்சாங்களா, தூங்கி எழுந்திரிச்சாலே இவங்களோட உடல் அமைப்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் இல்லாமல் இருக்குன்னு எனக்கு என்ன வச்சுக்கோங்க. நல்ல ப்ராப்ளம் எதுவுமே எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உடல் வந்து நல்ல ஃபிட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நைட்டு ஸ்லீப் வந்து டிஸ்டர்ப் ஆகுது, வரவே மாட்டேங்குது, படுத்தாலும் ஏதாவது கெட்ட கனவுகள் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இவங்களுடைய ஃபிட்னஸ்ஸு குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த ஃபிட்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு உபாயம் இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பிரச்சனை வரும்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இவங்களுக்கு வரும். ஏன்னா இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, யூனிவர்சல் மெசேஜஸ் வந்து அது வர்றதுனால இந்த அது வந்து வீக்காக இருக்கும் அந்த இடம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னாக்க பிராணாயாமம்னு சொல்லக்கூடியது மூச்சு பயிற்சி, யோகாசனம்ங்கிறது உடல் பயிற்சி, இது ரெண்டும் செஞ்சுட்டாங்கனாக்கா இவங்க பாடி ஃபிட் ஆகிடும். இந்த ஃபிட் ஆகிற பாடி தான் இவங்களுக்கு இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸு எதுவுமே இல்லாமல் தடுக்கக்கூடிய ஒரு உபாயமாக இருக்கும். ஸோ இது மாதிரி இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட குறியீடு அதிர்ஷ்ட குறியீடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஸ்டார்.